வேதத்தை ஆண்டவர் எழுதும்போது அவர் பொய் சொல்லார் அப்படின்னா he never lies, not even just like that.
ம். சரி. ம்.
இப்போ அதில் வெளிப்படுத்தும் விஷயத்தில் முதலாம் மரணம்னு ஒன்று இருக்குது, ரெண்டாம் மரணம்னு இருக்குது.
ம். ம். ம்.
முதலாம் மரணம்னா என்னது?
ம். ம்.
முதலாம் மரணம்னா ஃபிசிக்கல் பாடி டெத் ஆகுறது. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும்.
ம்.
எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, எவ்வளோ பெரிய சயின்டிஸ்ட் இருந்தாலும் சரி, சாவாமை கொண்டே போக முடியாது.
ம்.
Not possible.
ம். ம்.
டெத் ஆகி தான் ஆகும்.
ம்.
ஏங்க இவ்வளோ தூரம் நம்ம பேசுகிறவன் கோல்டு பிடிக்கல, கோல்டு வைரஸ்க்கே இன்னும் மருந்து கண்டுபிடிக்கல தெரியுமா?
ம். ம். Okay, okay.
Cold is caused by a virus, respiratory syncytial virus virus அது நிறைய இருக்குது.
ah, ah, ah. சரி, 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 சரி.
காமன் கோல்டு வைரஸ்க்கு ஆன்டிவைரல் மாத்திரை இருக்குது.
சரி.
ஆனால் ஆன்டிபயோட்டிக் மாதிரி எஃபெக்ட் கிடையாது.
ஓகே. ம்.
இப்போ பாக்டீரியா, டிப்தீரியா அது இதுன்னு இருக்குதுல்ல, ஆன்டிபயோட்டிக் போட்டிங்கன்னா அப்படியே போயிடும்.
ம்.
ஆந்த்ராக்ஸு அது இது டைஃபாய்டு எல்லா கழுதையும் மாத்திரை போட்டால் போயிடும்.
ம்.
ஆனால் அதே இது வைரல் டிசீஸு பார்த்தீங்கன்னா எய்ட்ஸு, காமன் கோல்டு எல்லாமே வைரஸ் தான்.
ம். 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 ம்.
மருந்து இருக்குது, கொஞ்சம் கண்டெயின் பண்ணுது, பட் ஃபுல்லாக கில் பண்ணுற மாதிரி கண்டுபிடிக்கலையே.
ம். ஓ! அது இனி வர்ற காலங்கள்லயும் அது வாய்ப்பு இல்ல.
நீங்கள் அதை விடுங்களேங்க, முடி கருப்பாக இருக்குது, வெள்ளையாகுது, அதை முதல்ல இப்போ சயின்டிஸ்டில் வெள்ளையாக சொல்லுங்களேன்.
ம். ஆமாமா. அ பல்லு பல்லு போயிருது நிறைய பல்லு முளைக்க மாட்டேங்குது.
இல்லை தோல் பல்லு முளைக்க சொல்லுங்க. நீங்கள் என்ன சாகாமை பற்றி பாருங்க, அதெல்லாம் எங்கேயோ இருக்குங்க. உடம்பை பற்றி நமக்கு தெரிய மாட்டேங்குது. சின்ன விஷயத்த முதல்ல பாருங்களேன்.
அ. அ.
ஹேர் ஒயிட் ஆயிடுச்சு, நீ பிளாக்காக ஆக்கி காட்டு, ஆனால் டை அடிக்கக்கூடாது.
சரி. Okay, okay.
ஓ ஒரு ஒரு முழம் ஹைட்டை கூட்ட முடியுமாங்காரு, பண்ண முடியுமா?
Okay, okay. ஆ.
ஒரு முழம் ஹைட்டு இன்னும் கூட்ட முடியலையே. நீங்கள் சாகாமல் வந்து எங்கேயோ இருக்குது.
சரி, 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 சரி. ம்.
ஒரு முழம் இல்லை, ரெண்டு, ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு வேணால் கூட்டி பார்த்துருக்காங்க.
ம்.
அது ப்ரோனை ரெண்டையும் பிரேக் பண்ணி இலிசாரா டெக்னிக்கும்பாங்க, சேர்த்து வச்சு அதை கொஞ்சம் வைப்பாங்க.
ம். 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 ம்.
ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு வளரும்.
ம். ம்.
ஓகே, பட் ஒரு அதான் ஆண்டவர் கரெக்டாக சொல்லியிருக்காரு, ஒரு முழம்னு இருக்கார், ஒரு முழம் பண்ணவே முடியாது.
ஆ.
அது மாதிரி ஆண்டவர் சும்மா ஜாலியாக கேட்குற மாதிரி கேள்வி இருக்கும், அது நடக்காது.
ஆ.
ஸோ ஃபஸ்ட்டு டெத்துன்னு ஒன்று கொடுத்தாச்சு, முதலாம் மரணம் இருக்கும் எல்லாருக்கும்.
ஆ. சரி. ஆ. ஆ.
அதே மாதிரி நியாய தீர்ப்பு இருக்கும்.
ஆ.
ஏன்னா ஒரே தரம் மரிப்பதும் நியாய தீர்ப்பு அடைவதும் எல்லா மனிதருக்கும் கொடுக்கப்பட்டது.
ஆ.
அப்படி எழுதியாச்சுன்னா அதான் நடக்கும்.
ம்.
எல்லாவனும் சாவான், எல்லாவனும் நியாய தீர்ப்பு. அது மாதிரி சாவாமைன்னு சொல்ல முடியாது, அது மாதிரி நியாய தீர்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
கிருபையால் நாங்கள் இருக்கோம், ரத்தத்தால் கழுவப்பட்டோம், ஜட்ஜ்மெண்ட்டே கிடையாது. இல்லை, அவனவன் செய்கிற கிரியைக்கு தக்க அங்கே வந்து பலன் இருக்கும்.
ம். ம். பலன் அ பலன் இருக்கு.
ரெண்டு சைட்லையும், ஹெல்லுலேயும் கிரடேஷன் உண்டு, ஹெவன்லேயும் கிரடேஷன் உண்டு.
ஆமா, ஆமா, ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.